tnpsc information உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ பார்க்க போகிறது ஒரு சின்ன நியூஸ் கிட்ட தான். காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை நிரந்தர ஆசிரியர்களை கொண்டு நிரப்ப வேண்டும், ராமதாஸ் அவர்கள். தற்காலிக ஆசிரியர்களை நியமிப்பது சமூக நீதிக்கு பெரும் தீங்கை ஏற்படுத்தும் என்று ராமதாஸ் கூறியுள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கட் வந்திருக்கு. ஸோ இந்த நியூஸ் கட்டில் என்ன தகவல் சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஷார்ட்டாக பார்த்துருவோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 14,019 நபர்கள் வந்து தற்காலிகமான ஆசிரியர்கள் பணியிடத்தில் நிரப்புனாங்க. ஸோ இந்த 14,019 ஆசிரியர்களுக்கு பதிலாக நிரந்தர ஆசிரியர்களை நியமிக்கணும் அப்படின்னு வந்து ராமதாஸ் அவர்கள் கோரியுள்ளார். ஏன்னா அப்போதைக்கு வந்து அவங்க ஃபில்லப் பண்ணும்போது இப்போ இருக்கிற சூழ்நிலையில் ஒரு 6 மாத காலமாவது டைம் ஆகும். நோட்டிஃபிகேஷனாக கொடுத்து நம்ம போர்டு மூலியமாக கண்டக்ட் பண்ணி நோட்டிஃபிகேஷனாக கொடுத்து அதை வந்து சக்ஸஸ் பண்ணி ரிசல்ட்டெல்லாம் ப்ராசஸ் எல்லாத்தையும் முடித்து நம்ம சக்ஸஸ் பண்ணி காமிக்கிறது மினிமம் ஒரு 6 மாதம் ஆகும். ஸோ இந்த 6 மாத காலத்திற்கு வந்து தற்காலிக ஆசிரியர்கள் அப்படின்றது பணியில் இருந்தாங்க அப்படின்னா குழந்தைகளுக்கான கல்வி அப்படின்றது எந்த விதத்திலும் தடைபடாது அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க தற்காலிக ஆசிரியர்களை எடுத்தாங்க. ஸோ ஒரு 14,000 ஃபஸ்ட்டு வந்து 13,000 காலி பணியிடங்கள் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 14,000 காலி பணியிடங்கள் டோட்டலாக வந்து தற்காலிக ஆசிரியர்களை பணியமர்த்துறாங்க. அவங்க வந்து 7,500லேருந்து 12,000 வரையும் சம்பளமாக ஊதியமாக வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து கேன்சல் பண்ணிவிட்டு அவங்க வந்து எல்லாத்தையும் நிரந்தர ஆசிரியர்களாக பணியமர்த்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது அவங்களவே கிடையாது, எலிஜிபிள் இருக்கிற ஆசிரியர்களை வந்து நிரந்தரமான ஆசிரியர்கள் இப்போ தேர்வு வாரியத்து மூலயமா தேர்வு வைக்கிறாங்க. அந்த வைக்கிற தேர்வில் எவ்வளோ காலி பணியிடம் இருக்கோ அதை முழுசாக காமிச்சு அந்த காலி பணியிடங்களோட எண்ணிக்கையை வந்து அதிகரித்து அதை எல்லாத்தையுமே ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்னா நிரந்தர ஆசிரியர்கள் எல்லா இடத்துலையுமே உள்ளே வர முடியும். ஸோ ஏன் இதே தான் UGTRBயில் நீங்கள் தேர்வு எழுதிட்டு வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த தற்காலிக ஆசிரியர்கள் பணியிடங்களையும் சேர்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வேகன்சி அப்படின்றது நமக்கு ரொம்ப ஹை ரேஞ்சிலேயே வரும். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் நெருங்கி 10,000த்துக்கிட்ட கூட வரலாம், 8,000 10,000 வரையும் கூட வரும், வர்றதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. ஸோ இதையும் ஆட் பண்ணுனாங்க அப்படின்றதுனால தான் நம்ம வந்து இதை இவ்வளோ தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ மேக்ஸிமம் இதையும் ஆட் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா நமக்கு 10,000 காலி பணியிடங்கள் வரையுமே UGTRBயில் வர்றதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரியான சூழ்நிலைகள் அடுத்தடுத்த காலங்களில் நடக்குது அப்படின்றத. கூடிய சீக்கிரமே ரிசல்ட்டையும் எதிர்பார்க்கலாம். இதற்கு கண்டிப்பாக நாளை அல்லது நாளை மறுநாள் கூட ரிசல்ட் வர்றதுக்கு சான்சஸ் அப்படின்றது நிறைய இருக்குது. உங்களுக்கு இது சம்மந்தமாக வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.